முன்னோர்களுக்கு சரியாக tithi கொடுக்காதனால வரக்கூடிய தோஷம் தான் அந்த pithru dosham சொல்லக்கூடிய விஷயம். இந்த pithru dosham முழுமையாக கழியக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் நீங்கள் இதை பயன்படுத்திக்கணும். தெரிஞ்சோ தெரியாமையோ நீங்கள் ஜாதகம் பார்க்குறீங்க பார்க்கல, உங்களுக்கு அந்த தோஷம் இருக்குது இல்லை, எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது முழுக்க முழுக்க உங்கள் முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம். அவங்க விருந்தாளியாக வரக்கூடிய நாட்கள் தான் அந்த 14 நாள். அப்போ அந்த 14 நாளும் உங்கள் கூட தான் அவங்க ட்ராவல் பண்ண போகிறாங்க. அப்போ அவங்களுக்கு பிடித்த உணவு வகைகளை வச்சு படைக்க போகிறீங்க. சைவ உணவு தான் மேக்சிமம். அவங்க என்னென்ன யூஸ் பண்ணாங்களோ அவங்களுக்கு பிடிச்ச பொருட்கள், பிடித்த தானியங்கள், பிடித்த உணவுகள், அவங்களுக்கு எதெல்லாம் அவங்களுக்கு நினைவு தெரிஞ்சு அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களோ அது எல்லாத்தையுமே நீங்கள் வச்சு படைச்சு அவங்க வணங்கலாம். முழுக்க முழுக்க இந்த 14 நாளும் முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம்தான். ஆலயம் சம்பந்தப்பட்ட விஷயமோ சிறப்பு வழிபாடு சம்பந்தப்பட்டமோ விஷயமே கிடையாது. முன்னோர்கள் படத்தை வச்சு வணங்குங்க. முன்னோர்கள் படம் இல்லைன்னா அவங்க நினச்சி வழிபடுங்க. மன்னிப்பு கேளுங்க. முக்கியமான விஷயம், செய்த தவறுகள் ஏதாவது இருந்துச்சுன்னா, தவறே செய்யலனாட பரவாயில்ல, அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் சொல்லுவோம்ல, இறைவா அப்படின்னு எப்படி எப்படி இறைவன்கிட்ட கேட்குறீங்களோ அதே மாதிரி உங்கள் முன்னோர்கிட்ட கேளுங்க. ஐயா நல்லபடியாக குடும்பத்தை பார்த்துக்கங்க, நாங்கள் செஞ்சுருப்போம், நாங்கள் சராசரி மனுஷன் தானே, நீங்கள் கோவப்படக்கூடாது ஐயா, நீங்கள் கோவப்பட்டீங்க குடும்பம் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி மன்னிப்பு கேட்கணும்.